சில நிகழ்வுகளுக்கு மாத்திரம்தான் கட்டுக்கடங்காம நமக்குள்ள ஒரு கோப உணர்ச்சி ஏற்படும். அப்படி ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்வை நாம் எல்லோரும் பார்க்கிறோம். பொள்ளாச்சி பயங்கரத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை பற்றி கேள்விப்பட்ட உடனே உங்களுக்குள்ள என்ன கோபம் வந்துச்சு?
குறிப்பிட்டு அந்த குரல், அண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுகிறத அதை பார்க்கும்போது பெரிய அளவில் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு.
ஆ ஒரு அதிர்ச்சி அடைஞ்சீங்க.
நம்ம இப்போ வெளியில் பிரயாணம் பண்ண பண்ண போகிறோம், இப்போ பஸ்ஸில் போகிறோம், இல்லை வெளியில் எங்கே போனாலும் நம்ம சேஃப்டிக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க அண்ணான்னு சொன்னால் கொஞ்சம் கருணை வரும் நம்ம மேலே.
ம்
ஸோ அந்த பொண்ணு அந்த குரல் சொல்லும்போது ஏன் அவங்களுக்கு வந்து அவங்க தங்கையா ஒரு நிமிஷம் அவங்க யோசிக்க தோணலையா? இதுதான் எங்கள் கேள்வி.
நான் முதல்ல அந்த நியூஸ் எனக்கு தெரிய வந்தது வந்து நியூஸ் பேப்பர் வழியாக தான் ஃபஸ்ட்டு. ஸோ நான் நியூஸ் பேப்பரில் அந்த செய்தியை படித்ததுக்கப்புறம் அந்த வீடியோவை நான் பார்க்கவே இல்லை. அதை பார்க்குறதுக்கான தைரியம் எனக்கு இல்லை, அது அந்த பலம் இல்லை.
அந்த பலம் இல்லை. ஆ ம்
இன்னொன்று வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்க தான் பார்த்தேன். அந்த நியூஸை படிப்பேன், அதை கோவம் இருக்கும், ஆனால் அந்த வீடியோவை நான் பார்க்குறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை.
ஆ ம் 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 ம்
அது என்னை இன்னும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். நான் தனியாக போகிறதுக்கு கூட எனக்கு அதுக்கப்புறம் பயமாக இருக்குன்ற ஒரு இது, அந்த ஒரு பயம் இருந்தது.
ம்
எனக்கு மொதல் அந்த வீடியோ பார்த்தப்போ என்ன தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு மேலே எனக்கு கோவம் வந்துச்சு.
ம்.
இப்படி ஒரு தனியாக போய் ஒரு ஆணிட்ட மாட்டிட்டு இப்படி ஒரு ஆண்கிட்ட இப்படி மன்றாடுற நிலைமைக்குள்ளே ஏன் இந்த பொண்ணு போகணும் மொதன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் நிதானிச்சு என்னையே வந்து ஒரு டீனேஜ் பக்கம் நான் கல்லூரிகளில் படித்த அந்த காலத்தை பார்க்கும்போது காதல்ன்றது எல்லாருக்கும் வரும். இவ்வளோ அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ணி அலற கதற விட்டு கதற கதற வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு, அது வந்து ஒரு இரநூறு வீடியோ எடுக்கிற அளவுக்கு அந்த பையனுக்கு அவ்வளோ தைரியத்தை கொடுத்தது யார்? இவ்வளோ பக்க அது வந்து ஒரு டீமாக பண்ண இருக்காமல் அதை பண்ணவே முடியாது.